சில்லறை ஆட்டிறைச்சி வியாபாரிகள் சங்கம் சார்பாக கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தமிழக அரசை வலியுறுத்தி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பொறுப்பாளர் சான் பாசா, மூன்றாயிரத்து ஐநூறு அரசு உரிமம் பெற்ற தாங்கள் இறைச்சி கடைகளுக்கு ஆடு அறுவை கூடத்தை மாநகராட்சி ஏற்படுத்தி தர வேண்டும் என்றார். மேலும் வடலூர் ராமலிங்க அடிகளார் தினம், திருவள்ளுவர் தினம் போன்ற தினங்களுக்கு மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவின் மீது மறுபரிசீலனை செய்து தமிழக அரசு அன்றைய தினம் விற்பனை செய்ய சிறப்பு அனுமதி வழங்கிய தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்களுக்கு எமது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புளியந்தோப்பு ஆடு அறுக்கும் கூடம் இன்று ஆடறுவை கூடமாக இல்லாமல் மொத்த உற்பத்தி மற்றும் மொத்த விற்பனை கூடமாகவும் அதே நேரத்தில் ஆட்டு சந்தையாகவும் மாறியுள்ள காரணத்தால் அக்கம் பக்கம் இருக்கும் சில்லறை கடைகள் கிட்டத்தட்ட மாநகராட்சி உரிமம் பெற்ற மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகள் அங்கே சென்றுதான் ஆடு அறுத்து விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. காரணம், அங்கு இருக்கக்கூடிய இடங்களை கிட்டத்தட்ட முப்பதில் இருந்து நாற்பது பேர் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கடைகளில் ஆடுகளை அறுத்து விற்பனை செய்தால் ரெய்டு என்ற பெயரிலே வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய செயலில் மாநகராட்சி ஊழியர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறைகளும் செயல்படுகிறார்கள். அதற்காக இந்த பிரச்சினை மேலும் தொடராமல் இருப்பதற்காக இப்போது வடசென்னை வளர்ச்சி என்ற பெயரிலே கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து நவீனப்படுத்துவார்கள். மற்ற மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் ஆடுகளை ஏற்றி வருவதற்காக எந்த அளவுக்கு பர்மிட் வழங்கியுள்ளதோ அதேபோல் தமிழகத்திலும் அந்த பர்மிட் வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றார்.
உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த சென்னை ஆட்டு சில்லறை வியாபாரிகள் சங்கத்தினுடைய கூட்டமைப்பினுடைய ஆலோசனை கூட்டம் இன்று இறைவனின் அருளால் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முதலில் நம்முடைய தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கும் வகையிலே கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், மகாவீர் ஜெயந்தி, மகாவீர் நிர்வாண்டே, வடலூர் ராமலிங்க அடிகளார் தினம், திருவள்ளுவர் தினம் போன்ற தினங்களுக்கு மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவின் மீது மறுபரிசீலனை செய்து தமிழக அரசு அன்றைய தினம் எங்களுடைய இறைச்சி கடைகள் திறந்து விற்பனை செய்ய சிறப்பு அனுமதி வழங்கிய தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்களுக்கு எமது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியுடன் கூடிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக புளியந்தோப்பு ஆடறுவை கூடம் இன்றைக்கு ஆடறுவை கூடமாக இல்லாமல் மொத்த உற்பத்தி மொத்த விற்பனை கூடமாகவும் அதே நேரத்தில் ஆட்டு சந்தையாக மாறியுள்ள காரணத்தால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில்லறை கடைகள், தெளிவாக சொல்ல போனால் கிட்டத்தட்ட மாநகராட்சி உரிமம் பெற்ற மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகள் அங்கே சென்று ஆடு அறுத்து விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலையில் தள்ளப்படாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் அங்கு இருக்கக்கூடிய இடங்கள் அவர்களை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பதிலிருந்து நாற்பது பேருக்கு அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கடைகளை அடைத்து விற்பனை செய்தால் ரெய்டு என்ற பெயரிலே வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை அளிக்கக்கூடிய செயலில் மாநகராட்சி ஊழியர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறையினரும் செயல்படுகிறார்கள். அதற்காக இந்த பிரச்சனை மேலும் தொடராமல் இருப்பதற்காக இப்போது வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்ற பெயரிலே கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் ஆடு அறுவை கூடத்தை நவீனப்படுத்துவதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆடு அறுவை கூடம் எப்படியாவது இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுடைய வாழ்வாதாரத்தையோ தொழிலாளர் சமூகத்தை அளிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. மூவாயிரத்தி ஐநூறு அரிசி உரிமம் பெற்ற எங்களுடைய இறைச்சி கடைகளுக்கு தனியாக ஒரு ஆடு அறுவை கூடத்தை மாநகராட்சி ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதையும் இந்த இடத்துல வலியுறுத்ததுக்காக தான் இந்த கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லாரிகள் ஆடுகளை ஏற்றி வர மற்ற மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் ஏற்ப போன்ற மாநிலங்களில் ஆடு லாரிகள் ஆடுகளை ஏற்றி வருவதற்காக எந்த அளவுக்கு பர்மிட் வழங்கியுள்ளதோ அதே போல் தமிழகத்திலும் அந்த பர்மிட் வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நிய நவீனப்படுத்தக்கூடிய ஆடறுவை கூடத்தின் வளாகத்தில் உட்புறத்திலோ வெளிப்புறத்திலோ எக்காரணத்தை கொண்டும் சில்லறை இறைச்சி கடைகள் திறக்கக்கூடாது என்பது இந்த இடத்தில் நாங்கள் மாநகராட்சிக்கு தெல்ல தெளிவாக சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். எல்லாவற்றிற்கும் மேலாக எத்தனையோ சமூகத்தினர்களுக்காக இந்த தமிழக அரசு வாரியம் என்ற பெயரிலே நல்லது செய்திருக்கிறது. ஆனால் இந்நாள் வரையிலும் பிறந்த தாய் மண்ணிலே அனாதையாக இருக்கக்கூடிய சமூகம் ஒன்று உண்டு என்றால் அது நிச்சயம் நம்முடைய ஆட்டிறைச்சி வியாபாரிகள் சமூகம் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். காரணம், இந்நாள் வரைக்கும் எங்களுக்கு எந்த அரசாங்கத்தின் மூலம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆகையால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கும் ஒரு நல வாரியத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். இதை இந்த ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியே எங்களுடைய கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.